ஹலோ நண்பர்களே, அன்பு உறவுகளே, இரவு வணக்கம். வாங்க. தூங்கிட்டேன், இப்பதான் எழுந்திரிச்சோம். இன்றைக்கு பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு நேரடி தொடங்கலாம் வாங்க. இதே சுத்துது. ஜிபே முடிஞ்சுன்னா நான் போயிடுவேன். ஹாய், வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை என்ன பேசல் தக்காளி சொல்லு. இன்னைக்கு ஒன்றும் பேசல் இல்லை. இட்லி சட்னி சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய் அக்கா, உங்க யூடியூப் லவ் எவ்வளவுன்னு கத்து பாத்தீங்களா? பாத்தீங்கன்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறேன். லைக் போட்டீங்களா? நன்றி. ஒரு சடங்கு போயிட்டு வந்து தூங்கிட்டேன். இப்பதான் முடிச்சிருந்தேன். சரி, ஜிபே முடிஞ்சு போயிரு. வீட்டுல இருந்தேன்னா ஜிபே முடிச்சிருவோமா? சரி, கொஞ்ச நேரம் வாங்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். சாப்பிட்டீங்களா? சுபா, சாப்பிட்டாச்சா? அக்கா, உங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் அக்கா. பார்த்தேன் அக்கா, உங்களுக்கு பண்ணியிருக்கேன் சுபா. சாப்பிட்டீங்களா? சுகன்யா கூட வேலை செய்யுங்க. சௌரி வேலையத்துல தான் போயிட்டு வந்து நல்லா தூங்கியாச்சு. சாப்பிட்டீங்களா? அக்காவும் சாப்பிட்டாச்சு. இட்லி. வணக்கம் வணக்கம், வாங்க. சாப்பிட்டீர்களா? வணக்கம் வணக்கம். 10.
நன்றியா? சரிங்க சரி. உங்களோட சேனலுக்கு அக்கா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறேம்மா. ம். வணக்கம் வணக்கம், வாங்க. லைக் போட்டுக்கிட்டே வாருங்கள். இதுல வந்து இன்னைக்கு நான் வீட்ல இருந்து செல்லு நோண்டிட்டேன். சரி அக்கா. ம். ஜிபே முடிஞ்சோன்னா நான் போயிடுவேன். நாளைக்கு பார்க்கலாம். அடுத்தடி வர்றவங்க லைக் போட்டுக்கிட்டே வாங்க. சாப்பிட்டீர்களா எல்லாரும்? என்ன தாமா தாமா நேரலை? ஏன் தாமதகமா நேரலையா? அத கொஞ்சம் வந்து டயர்டா இருந்துச்சு, தூங்கிட்டேன். அப்புறம் இட்லி ஊத்தி சாப்பிட்டுட்டு வரோம். வரலாம்னு நினைச்சோம். சரி கொஞ்ச நேரம் வச்சுதான் ஆள் வருவாங்கன்ட்டு வந்தோம். வணக்கம் 10. அதோட வாய்ப்பு அதுக்கு தானே. ஹாய் வணக்கம். P2 வணக்கம். வாங்க. உங்க பேர் P2வா? சரி ஏதோ ஒண்ணு இதே தான் வரீங்க. லைக் போட்டுக்கிட்டு வாங்க. இன்னொரு நண்பர் வந்திருக்காரு, அவரும் சேர்த்து 2 பேரும் ஆளுக்கு ஒரு லைக் போடுங்க, அப்பதான் லைக் வரும். ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருந்தீங்களா அக்காவுக்காண்டி? சரிடி தங்கம். நான் அக்கா இன்னைக்கு கொஞ்சம் வெளியே போயிட்டு தலை வலிச்சுதான். அதான் உங்க பேர் தான் P2வா? சரி நாளைக்கு 9 மணிக்கு வரும். வீட்டுல இருந்தனால செல்லு நோண்டி முடிச்சிருவேன்னா ஜிபே அப்பதே முடிஞ்சது. அதனால சரி கொஞ்சம் லேட்டா போனா ஆளுங்க வருவாங்கன்ட்டு வச்சு வந்தேன். சாரி. நாளைக்கு 9 மணிக்கு வரோம். பூக்கற்றி சாப்பிட்டு. பரவாயில்ல அக்கா. சரி தங்கம். P2 like போட்டீர்களா? ம். அதுக்கு முன்னாடி ஒரு நண்பர் வந்தாரு. நீங்க 2 பேருமே லைக் போடவே இல்லை. 4லயே தான் நிக்குது. ஆனந்த் அவர்களே லைக் போட்டீர்களா? மதுரை. ஹாய் என்று சொன்னோம். ஆம், வாருங்கள்.
லைக் போட்டு விட்டு வாங்க. புதுசா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அக்கா. நான் யாருக்கும் மெசேஜ் அனுப்ப மாட்டேன். நீங்கள் தான் முதல் ஆள். நான் கொடுத்து வச்சிருக்கோம். அக்கா ஹாஸ்டல் சைடு வர நம்ம நேர்லயே பார்ப்போம். சரியா? அடுத்த வாரம் சனிக்கிழமை வருவேன். இங்க போட்டிருக்கீங்களே, உங்க பேர் என்ன தெரியல. இங்கிலீஷ்ல போடாதீங்க, தமிழ்ல போடுங்க. ஐ ஆம் இங்கிலீஷ் தெரியாது. நான் ஹாஸ்டல் கிட்ட வந்து வெள்ளிக்கிழமை நம்ம இது நேரலையில் பார்த்துட்டு நான் 6:30 6:45க்குள்ள அங்க ஹாஸ்டல் கிட்ட வர்றேன். சரியா? அப்ப நீங்க வாங்க கீழே, நம்ம நேர பார்ப்போம். நீங்க தான் என்ன கண்டுபிடிக்கணும்.
சொல்ல கொண்டா பாரு.
இந்தாங்க. லைக் போட்டீர்களா? போட்டாச்சு. இங்கிலீஷ்ல போடாதீங்க, தமிழ்லே போடுங்க. நான் என்னுடைய யூடியூப் சேனலை ரிகா அக்கா இப்பதான் நீ உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்தீர்களா? சரி சரி. நிறுத்திட்டீங்களா? போட்டேன் அக்கா, இப்பத்தான் நீக்கிட்டேன். ஏன் வேண்டாண்ணா? ஏன் பாப்பா? பயம் பராமரிக்க முடியாதுக்கா. பராமரிக்க முடியாதா? பயம் பராமரிக்க முடியாது. சரி சரி, அது நேர்ல சொல்லுங்க. அப்பா அம்மாலாம் எங்க இருக்காங்க சுபாவுக்கு?
ஒருத்தர் தான் இருக்காரு. கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னும் நிறைய சீரியல் போடுறேன் அக்கா. சரி சரி, போடுங்க போடுங்க. உங்க வீட்டுக்காரோட சேர்ந்து போடுங்க, சரியா? ஒருவரை காணவில்லை. லைக் போடுங்க நண்பர்களே. அப்போ வெளிநாட்டில் இருக்கிறார். அம்மா தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்காங்களா? சரி சரி சரி. கூட பிறந்தவங்க? அம்மா மாரியம்மா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம். ஒரே சகோதரர், ஒரு சகோதரர் இருக்காரா? சரி சரி சரி. மாரியம்மா நல்லா இருக்கும். லைக் போட்டுக்கிட்டே வாங்க. எனக்கு ஜிபே முடிஞ்சுன்னா நான் போய் விடுவேன். நாளைக்கு தான் பார்க்க முடியும். அதனால சொல்லிடுறேன். போயிட்டாங்களே தம்பிங்களா? சரி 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 சரி.
ஏமாத்திட்டு
ஒருவர் தான் இருக்கிறார். காணவில்லை யாரும்.
தேவையே இல்லை. சாப்பாடு எதுவுமே கிடையாது.
நெட்டு முடிஞ்சா? கனெக்ட் அமுத்திட்டீங்களா?
தேவையில்லைன்னு.
கண்ணனுக்கு
முதல்ல சொல்லணும். சூப்பராக தான் சொல்லணும்.
நெட்டு கனெக்ட் முடிஞ்சிருச்சா? எனக்கு பிறகு 14 வருடங்கள் பிறகுதான் தம்பி பிறந்தாங்க.
என்ன இந்த மாதிரி
அது அப்படியா? சரி சரி சரி. 14 வயசு வித்தியாசமா?
கூட்டிட்டு ஆமாங்க. அவன் பார்க்கறது கரெக்டாக
சரி சரி சரி.
அந்த வருமானத்துல கள்ளக்குறிச்சி நோய்க்கு வருவார். அவருக்கு கேரண்டி. கூட்டிட்டு போயிட்டு பட்டினி வந்து கூட்டிட்டு வர எல்லாம் நல்லா வரும், கெட்டா வரும்.
வீட்டுல இருந்து செல்லு பார்த்ததுனால இது முடிஞ்சிடும். சரி, கொஞ்ச நேரம்
லைவ்
ஸ்டக்காகி நின்று விட்டது. ஆள் ஒருவரையும் காணவில்லை, ஸ்டாக்காகி நின்றுருச்சு, முடிஞ்சிருச்சுங்க. ஹாய், வணக்கம், வாங்க. லைக் போட்டீங்களா? லைக் போட்டுக்கிட்டே வாங்க. ஜிபே முடிஞ்சுன்னா நான் போயிடுவேன், யாரும் தப்பா நினைச்ச கூடாது. அடுத்த வாரம் நான் வெளியே போகிறேன். விமான டிக்கெட் உறுதியானது. நான் ஓய்வில் இருந்து உங்களை சந்திக்கிறேன் அக்கா. சரி சரி சரிம்மா, போயிட்டு வாங்க. வெளிநாட்டுக்கா போறீங்க? நான் வெளிநாடு. சரி, வெளிநாட்டுக்கு போயிட்டு வாங்க, வந்து பார்க்கலாம். சரியா?
கண்டிப்பா போய் படிங்க. வெளிநாட்டு படிக்க போறீங்களா? சரிம்மா. ஒரு சந்தி. சரி, கண்டிப்பா போங்க. வணக்கம், வாங்க, லைக் போட்டுக்கிட்டே வாங்க. மேலூர்
சாப்பிட எங்கன்னு சொன்னீங்க?
அலுவலக கூட்டமா? சரி, போயிட்டு வாங்க. வெளிநாட்டுக்கு போயிட்டு வாங்க. ம். மேலூர் அவர்களே லைக் போடுங்க. சீக்கிரம் போடுங்க. ஜிபே முடிஞ்சிடும், நான் போயிடுவேன். வர்றவங்க டக்கு டக்குன்னு போட்டு விட்டு வாங்க. நான் சொன்னேன், நான் கல்லூரி ஆசிரியராக வேலை செய்கிறேன். ஒரு கெட்டு வேலைக்காக வெளியே செல்கிறீங்களா? ஓ, வேலைக்காண்டி போய் பார்க்க போறீங்களா?
ஏன்
சரிம்மா.
மாதிரி சாப்பிடணும்னு சொன்னேன்.
ம். இட்லி தான் சொல்லியிருக்கிறேன்.
இங்கே சாப்பிடுன்னு சொல்லிக்கோ.
ம்.
சொல்லாது, கேவலமா இருக்கு.
ஓகே. ஏதோ ஒரு
என்னை பார்த்தா உனக்கும் உங்க ஃப்ரெண்டுக்கெல்லாம் கேவலமா இருக்கும். அதனால சொல்லாத. என்னை மட்டும் சொல்லிக்கோ. சூடா ஊத்தி சாப்பிட்டா.
திட்டம் அக்கா. சரி சரி, போயிட்டு வாங்க. போயிட்டு அங்க டைம் இருந்தா லைக் மட்டும் போடுங்க.
ம், சரி, பொறுமையா வீட்டுக்கு வா.
சரிங்களா? ம்.
வரல. டென்ஷனா போகுது. மாறவே மாட்டேங்குது. நண்பர்கள் ஒருவருமே காணவில்லை. வாங்க, லைக்கே போட மாட்டேங்கிறீர்கள், வரவும் மாட்டேங்குது. ஸ்டக் ஆயிருந்தா நேத்து அப்படித்தான் பண்ணுச்சு. எனக்கு வெறும் 7.
நண்பர்களே இருக்கிறீர்களா இல்லையா? ஒருவரையும் காணவில்லை. போங்க, நல்லா போய் ரெஸ்ட் எடுக்க ஒழுக்க.
தலை கொண்டா மாதிரி.
இந்தாங்க, அது ஒண்ணும் வரமாட்டேங்குது.
பரவாயில்ல, கொண்டா.
ஹாய், வணக்கம். வர சரி, ஒருத்தரை காண. வருடங்கள் வாருங்கள். வணக்கம். லைக் போடுங்க. லைக் போட்டு வந்துருச்சான்னு பார்ப்போம். லைக்கே வரலையே. முடிஞ்சிரும் முடிஞ்சிரும் முடிஞ்சிரும். இனிய வயது வணக்கம். அது என்னமோ இது இதாக மாட்டேங்குது, லைக் வரவும் மாட்டேங்குது. நீங்க லைக் போட்டுங்க, போ வரல. வருடங்கள் அப்படின்ட்டு வருமா?